இல்லை ஆக்கங்கட்ட கூவை அப்படிலாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும், சமீப காலத்தில் ஒரு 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 வாரத்துலேருந்து social media வில் வைரலாக போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சிவகங்கையில் இரு மாவட்டத்தில் அங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா? இப்போ வந்து அந்த கோவிலில் வேலை பார்த்த காவலாளி அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு நண்பர், அந்த தம்பிக்கு வந்து ஒரு மிகப்பெரும் ஒரு கொடுமை நடந்துச்சு காவல்துறையால். எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம் வந்து. நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து அவங்க வீட்டில் போய் பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. நேற்று தளபதி விஜயண்ணனும் வந்து வீட்டில் அவங்க வீட்டில் ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து அவங்களுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய தலைவர்களும் போய்கிட்டு இருக்காங்க இன்னும். அதே மாதிரி இப்போ இந்த இந்த விஷயத்தில் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அவர் அஜித்குமாரை இழந்து வாடும் அந்த குடும்பத்துக்கு வந்து முதலமைச்சர் ஐயா வந்து ஸ்டாலின் ஐயா வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை, அவரோட தம்பிக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு பட்டா கொடுத்துருக்குறாங்க. எல்லா வசதி வாய்ப்பும் செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முதலமைச்சர் ஐயாவுக்கும். அதே மாதிரி தப்பு பண்ணவங்களுக்கு அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அந்த nikitha அப்படிங்கிறவங்க வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னென்னா, அவங்க மேலே இப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் வந்து தனிப்படை அமைத்து அஞ்சு ஆறு பேரால் வந்து இந்த மாதிரி ஒரு சித்திரவதை செய்யப்பட்டு அவர் வந்து தவறி போனார் அஜித்குமார். அந்த nikitha அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பதினோரு வருஷம் முன்னாடி ஒரு கேஸ் இருக்குது, அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் வழக்கு இருக்குது. அதாவது பண மோசடி வழக்கு ஒன்று பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து தான் இப்போ இந்த கோவிலில் வந்து வரும்போது அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வரும்போது அவங்க கழுத்தில், அதாவது அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது ஸ்கேன் எடுக்க போகணும் அப்படிங்கிறனால அவங்க போட்டிருந்த கழுத்தில் போட்டிருந்த பத்து பவுன் செயின் எடுத்து அவங்க கையில் ஹேண்ட்பேக் வச்சுருக்காங்க, அதில் வைக்காமல் வந்து கையில் கொண்டு வந்த கட்டப்பையில் உள்ளே வச்சு காருக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க. சரியா? இப்போ என்னென்னா, ஏன் நீங்கள் வந்து கட்டப்பை வச்சுருக்கீங்க ஓகே, கையில் க ஹேண்ட்பேக் வச்சுருக்கீங்களா, அதுக்குள்ளே செயினை போட வேண்டியதானே, நீங்கள் ஏன் கட்டப்பையில் கொண்டு வச்சிங்க? இதுதான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த அம்மா மேலே தவறு இருக்கோ இல்லை இவர் மேலே தவறு இருக்கோங்கிறது மாண்புமிகு நீதி அரசர் ஐயா தான் வந்து கண்டுபிடிப்பாங்க. இந்த நேரத்தில் முதலமைச்சர் ஐயா மீண்டும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கு வந்து நீங்கள் நிதி அளிச்சிருக்கீங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி முதலமைச்சர் ஐயா. இன்னும் உங்களுக்கு நீதி கிடைக்கணும். நீதியரசர்கள் அவர்கள் தப்பு பண்ணவங்க தண்டனை வாங்கி கொடுங்க. ரைட் நம்பரில் உங்களுக்கு வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.